சகரியா மூணு நாலு வாசிங்க. அவர் தமக்கு முன்பாக நிற்கிறவர்களை நோக்கி, இவன் மேல் இருக்கிற
அவர் தமக்கு இவன் மேல் இருக்கிற அழுக்கு வஸ்திரங்களை களைந்து போடுங்கள் என்றார்.
களைந்து போடுங்கள் என்றார். எப்படி பாருங்க, களைந்து போடுங்கள் என்றார். எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணு, அவன் பாவிதான், ரிமூவ் பண்ணு, பரவாயில்ல. ஏன் திருப்பி இன்னொரு சான்ஸ் கொடுப்போம்பா. யாருக்கு சான்ஸ் இங்க ஆண்டவர் கொடுக்கல? நல்ல டீப்பா வசனம் வாசிச்சு பாருங்க. ஆதாம்ல இருந்து ஆண்டவர் அத்தனை பேருக்கும் சான்ஸ் கொடுத்துருக்கிறார். கீழே விழுந்த அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சான்ஸ் கொடுத்துருக்கிறார். ஏன் பேதுருக்கு கொடுக்காத சான்ஸா? அப்போஸ்தலர்களுக்கு கொடுக்காத சான்ஸா? அந்த தேவன் நம்மேலும் கருணை உள்ளவராகத்தான் இருக்கிறார்.
ஆமென், ஆமென்,
கடைசி நிமிஷம் சிலுவையில போற கல்லனை கூட காப்பாற்றணும் தான் நினைக்கிறாரே ஒழிய கல்லெறிஞ்சு கொல்லப்பட வேண்டும் என்று கர்த்தர் ஒரு நாளும் நினைத்தது கிடையாது.
ஆமென், ஆமென்,
மருமகளா இருக்கும்போது எனக்கு மன்னிப்பு தேவைப்படுது, ஆனா நான் மாமியாரா இருக்கும்போது நியாய தீர்ப்பு தேவைப்படுது. வீட்டுக்கு வர மருமகளோ இருக்கட்டும், இல்லை நம்ம கிட்ட கொடுக்குற உதவி ஊழியனாக இருக்கட்டும், அல்லது கர்த்தர் உன்னை நம்பி அனுப்புகிற ஒரு வேலைக்காரனா இருக்கட்டும், யாருமே பர்ஃபெக்ட் இல்லைன்னு தான் உங்ககிட்ட அனுப்புறாரு. எதுக்குன்னா பர்ஃபெக்ட் ஆக்கிறதுக்கு உங்ககிட்ட அனுப்பி வச்சிருக்கிறார்.
ஆமென்.
நம்ம கொண்டு போய் தங்கம் செய்கிறவர்கிட்ட எனக்கு ஒரு நல்ல நகை செஞ்சு கொடுங்கன்னா என்ன அர்த்தம்? நான் என்கிட்ட இருக்கிறது சரியில்லை, இதை என்ன பண்ணுங்க, சரி நல்ல அழகாக ஒரு நகையை மாற்றுங்க. வாங்குற கடைக்காரர் என்ன தெரியுமா சொல்லுவார்? இது நல்ல தங்கம் இல்லைங்க, இது வேஸ்ட்டுங்க, இது செய்ய முடியாதுங்க, நீங்கள் கொடுத்துருங்கன்னு கேட்டு பாருங்க. சரி பரவாயில்ல கொடுத்துருங்க, இல்லை இல்லை நான் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி கொடுக்குறேன். அந்த குறை சொல்கிற சுபாவம். ஆனால் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்ட வந்த அத்தனை பேருமே குறை உள்ளவங்க தான். ஒருத்தனை கூட கர்த்தர் திட்டி யோசிச்சு பாருங்க, காட்டி கொடுத்துட்டான் ஒருத்தன், மறுதளிச்சிட்டான் ஒருத்தன், எல்லாம் பண்ணியாச்சு, அடிச்சாச்சு, தொங்க விட்டாச்சு, சாகடிச்சாச்சு, கல்லறையில் கொண்டு போய் வெடிச்சாச்சு. இப்போ ஆண்டவர் உயிரோடு எழுப்பிட்டாரு. இப்போ சொல்றாரு, நான் கலிலேயாவுக்கு முன்பாக போகிறேன், என் சகோதரர்களை என்ன செய்யுங்க, வர சொல்லுங்க அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு சொல்லுவாரு, சீமோன் ஆகிய பேதுருவையும் வர சொல்லுங்க. Special invitation. ஏன் காட்டி கொடுத்தோங்கிற கில்ட்டினஸ்ல இருப்பான். உன்னை ஸ்பெஷலாக மாஸ்டர் கூப்பிட்டாருன்னு சொல்லு. அவன் நினைப்பான், என்னையா கூப்பிட்டாரு? ஆமா, உன்னை ஸ்பெசிஃபிக்காக கூப்பிட்டாரு. ஆனால் சொல்றவன் எப்படி சொல்லியிருப்பான் தெரியுமா? எங்களெல்லாம் நார்மலாக தான் சொன்னாரு, ஆனால் பேதுருன்னு சொல்லும் போது அவர் முகத்தில் ஒரு கோபம் இருந்துச்சு. அந்த பேதுருவை வர சொல்லு அப்படின்னு சொன்னார். இப்போ பேதுரு பயந்துக்கிட்டே வந்திருப்பான், கிட்ட வந்திருப்பான்.
வந்து நின்ன உடனே அவர் கேட்கணும், நீயா பேதுரு இப்படி பண்ண? ஒரு வார்த்தை கூட அது சம்பந்தமா இயேசு கடைசி வரைக்கும் பேசவே மாட்டார். ஒரு வாட்டி கூட இயேசு ஏன் இப்படி பண்ணன்னு கேட்கவே மாட்டார் அவனை. அவர் கேட்டதெல்லாம் என் மேல் அன்பா இருக்கிறாயா, இவ்வளவுதான்.
ஆமென்.
நினைவு கூட படுத்த மாட்டார். எவ்வளவு நல்ல தேவன் பாருங்க. உன்னை ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு எப்படி அழகா பேசுறாரு பாருங்க.
ஆமென்.
நீங்களும் நானுமா இருந்தா அவன் சாவர வரைக்கும் அதை சொல்லி காட்டிடுவான். யோசிச்சு பாருங்க, திமோத்தியை பத்தி சொல்லும் போது பவுல் சொல்றாரு, உங்களிடத்தில் அனுப்புவதற்கு அவனை தவிர என்னிடத்தில் வேறு ஒருவனும் இல்லை. The perfect எப்படி கொடுக்குறாரு பாருங்க சாட்சி. ஏன் திமோத்து குறை இல்லாதவரா? திமோத்தி வந்து மோஸ்ட் பர்ஃபெக்டா? எல்லாருக்கிட்டையும் குறை இருக்குது. ஆனால் அதை தூஷிக்கிற வேலை உங்களதும் என்றும் இல்லை.
ஆமென்.
நம்முடைய வேலை அதை கட்டி எழுப்புகிற வேலை, அந்த களிம்புகளை நீக்குகிற வேலை, குற்றம் குறைகளை மாத்துற வேலை.
ஆமென்.
யோபு மனைவி பேசின உடனே, அவனுடைய நண்பர்கள் வந்து பேசின உடனே யோபுக்கு அப்படியே பயங்கரமான கோபம், சுயநீதி. கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு அதிகாரம் வரைக்கும் ஆண்டவரை பார்த்து கேள்வியா கேட்பார், கேள்வியா கேட்பார். அவர் என்னை காரணம் இல்லாமல் பகைக்கிறார். அவர் சொல்றாரு, யார் பகைக்கிறா? கர்த்தர் காரணம் இல்லாமல் என்னை பகைக்கிறார். முப்பத்தெட்டு அதிகாரம் கேட்டுக்கிட்டே இருப்பார். கடைசி நாலு அதிகாரத்தில் அவர் திருப்பி பேசுவார், அவங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் சொல்லுவார். அந்த நாலு அதிகாரத்தில் என்னென்னா யோபுகிட்ட குறை இருக்குதுன்னு ஆண்டவர் சொல்லுவார். ஆனால் அந்த காரியத்தை நண்பர்கள்ட்ட சொல்ல மாட்டார், நண்பர்கிட்ட சொல்லவே மாட்டார். ஆனால் நண்பர்கள்ட்ட பேசும்போது யோபு எப்படி பேசுவார் தெரியுமா? என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் நிதானமாய் பேசவில்லை.
ஆமென்.
யோபு பேசினதுக்கு தான் இவரை பதிலே சொல்லியிருக்கிறாரு. யோபு இயேசு ஆண்டவரை பார்த்தே கேள்வி கேட்கிறாரு. அவர் என்னன்னே தெரியல, முகாந்திரம் இல்லாமல் என்னை பகைக்கிறார். எல்லாம் சொன்ன உடனே கூப்பிட்டு உட்கார வச்சு பொறுமையா, யோபு உங்ககிட்ட இவ்வளோ பிரச்சனை இருக்குது பார்த்தியா, இவ்வளோ இருக்குதா, போ அமைதியார், நான் பார்த்துக்கிறேன். அடுத்த நண்பர்கள் வராங்க, அவங்ககிட்ட சொல்வார், என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் எப்படி பேசல, நிதானமாய் பேசவில்லை. சாத்தான் வரான், சாத்தான்கிட்ட என்ன சொல்லணும்? இவரு கொஞ்சம் குறை உள்ளவன் தான்ப்பா அப்படிதான் சொல்லணும், இருக்குல்ல. ஆனால் அவங்ககிட்ட சொல்லும் போது என்ன சொல்றா தெரியுமா? உத்தமனும்
சன்மார்க்கனும் தேவனுக்கு பயம்
சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்தவனும் நீதி அவனை போல் நீதிமான் ஒருவனும் இல்லை. என்ன சாட்சி? யாருகிட்ட? சாத்தான் யாரு?
குற்றஞ்செய்வான்.
தூஷிக்கிறவன். இவன் முதலாளி கிட்ட போட்டு கொடுக்கலான்னு போறான்.
போய் முதலாளிகிட்ட போட்டு கொடுக்கலான்னு போகும்போதே முதலாளி அவனை பற்றி பெருமையாக பேசிட்டார். அதுக்கப்புறம் என்ன பேசுறது? ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை. இதுதான் தெய்வீக சுபாவம், துதிக்கிறவனுடைய சுபாவம்.
ஆமென்.
சபையில் யாரை பற்றியும் கேவலமாக பேசக்கூடாது. ஒரு விசுவாசியை குறித்தோ ஒரு விசுவாசியோடைய பிள்ளைகளை குறித்தோ பேசக்கூடாது. இன்னைக்கு நீ இன்னொரு விசுவாசியோடைய பொண்ணை பற்றி தப்பா பேசினா நாளைக்கு உன் மகளுக்கு அது நடக்காது என்பது என்ன நிச்சயம்? பயம் இருக்கணும் மனசுல. நான் சாத்தானுடைய கூட்டமா இருக்கிறேனா தேவனுடைய கூட்டமா இருக்கிறேனான்னு. ஆண்டவர் உன் வீட்டுக்கு ஒரு மருமகளை அனுப்பி வச்சிருக்கிறாருன்னா உடனே வீட்டுக்கு வர சக விசுவாசிங்கிட்ட, சபையிலேருந்து வரக்கூடிய வீட்டு கூட்டத்துக்கு வரவங்க கிட்ட, இல்லை சபையில் வந்து உன் மருமகளை குறை பேசக்கூடாது. காப்பியே போட மாட்டேங்கிறா, ஒரு காப்பி கொடுக்க மாட்டேங்கிறா, அதை அப்படியே உன் மருமகள்கிட்டே போய் கேட்டுருங்க, தப்பே கிடையாது. நீ ஏன் எனக்கு காப்பி கொடுக்க மாட்டேங்கிற, ஒரு டம்ளர் காப்பி கொடுத்தா என்ன கேட்டுருங்க. ஆனால் வந்து குறை பேசக்கூடாது. அதே மாதிரி தான் மருமகளுக்கும் சபைக்குள்ளே உட்காந்து மாமியாரை பற்றி பேசுறது, கணவனை பற்றி பேசுறது, அவர் சரியில்லை அவங்க சரியில்லை. நீ உன் குடும்பத்தை பற்றி நீ பேசினா நாளைக்கு உன் குடும்பத்தை பற்றி சபையே பேச தொடங்கிடும். அதுக்கு நீங்கள் தான் காரணமாக இருப்பீங்க.
ஆமென்.
எல்லார் வீட்லேயும் பிரச்சனை இருக்குது. ஆதாம் ஏவாள் வீட்லேயே பிரச்சனை வந்துருச்சு. ஃபஸ்ட்டு ஃபேமிலியிலேயே. தூஷிக்கிற சுபாவம் இருக்கக்கூடாது, குறை பேசக்கூடாது. ஒருவேளை யோசுவா மாதிரி அழுக்கு வஸ்திரத்தோடு நிற்கலாம், பாவத்தோடு நிற்கலாம். நம்முடைய வேலை அவன் வஸ்திரத்தை எப்படி மாற்றணும்னு ஜெபம் பண்ணணும்.
ஆமென்.
அதை எப்படி மாற்றணும்னு ஜெபம் பண்ணணுமே ஒழிய ஒரு நாளும் அவனை எப்படி ஒழிக்கணும்னு முடிவு பண்ணக்கூடாது. அப்படி செஞ்சீங்கன்னா அது சாத்தானுடைய சுபாவம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.